விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர்மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். வசனத்தின் அர்த்தத்தை பார்ப்போம். முதலில், இந்த வசனங்கள் பைபிளில் ஏன் இப்படி இருக்கின்றன? மாற்கு 16:9-20 முழு பகுதியும் பழைய கிரேக்க கையெழுத்து பிரதிகளில் சிலவற்றில் கிடைக்கவில்லை. இதனால் சில வேதாகம ஆய்வாளர்கள் இது மாற்கு எழுதியது அல்ல, பின்னர் ஒருவர் சேர்த்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். சிலர் மாற்குவின் உண்மையான முடிப்பு காணாமல் போனதால் ஆரம்ப தேவாலயத்தினர் இந்த முடிவை சேர்த்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆகவே மாற்கு 16:17-18 உண்மையான வசனங்களே, ஆனால் எல்லா கையெழுத்து ஆதாரங்களிலும் இல்லாததால் விவாதிக்கப்படும் பகுதி. அப்படி இருக்க இந்த வசனங்கள் பொய்யா? இல்லை, பொய்யான வசனம் என்று சொல்ல முடியாது. ஆனால் இது சின்னங்கள் பற்றி கூறப்பட்ட வசனம். எல்லா விசுவாசிகளுக்கும் எப்போதும் நேரடியாக நடந்தே தீரும் என்று அர்த்தப்படுத்தக்கூடாது. அதாவது விசுவாசித்தால் பாம்பை பிடிக்கலாம், விஷம் குடித்தால் எதுவும் ஆகாது என்று வேதாகமம் சொல்லவில்லை. இது ஒரு பொது ஆன்மீக உண்மை. கடவுளின் விசேஷ சக்தி ஆரம்ப காலத்தில் சீஷர்களின் ஊடாக வெளிப்பட்டது. அதை சட்டமாக எடுத்துக்கொண்டு அனைவரும் அதையே செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை. இறுதி சுருக்கம்: மாற்கு 16:17-18 எல்லா விசுவாசிகளும் பாம்பு பிடித்து பார்க்க வேண்டும் என்கிறது அல்ல, விஷம் குடித்தால் எதுவும் ஆகாது என்ற வாக்குறுதி அல்ல, யாரும் முயன்று பார்க்க வேண்டிய வசனம் அல்ல. இது ஆரம்ப சிஷ்யர்களுக்கு சுவிசேஷம் பரவும் போது கடவுள் கொடுத்த சின்னங்கள். கடவுளின் ஆவி விசுவாசிகளோடு செயல்படும் என்பதை காட்டும் வசனம். இன்றும் கடவுள் அதிசயம் செய்ய முடியும், ஆனால் கட்டாய விதி அல்ல.